இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
In4net வியூவர்ஸ்க்கு வணக்கம். நிறைய Informations தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய In4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. colombia ல மோனிகிரா மாகாணத்துல கிராம மக்கள் கழுதை திருவிழாவை நடத்தி இருக்கிறாங்க. அதை பாக்குறதுக்கு சரியான கூட்டம் கூடியிருக்குங்க. இந்த போட்டியில ஐம்பத்தி ஒன்பது கழுதைகள் கலந்துக்குச்சு. அதுல இளஞ்சிவப்பு புருவத்தோட தங்க கலர் முடியோட பூவளையம் போட்டுக்கிட்டு நெக்லஸ் போட்டுக்கிட்டு சூப்பரான ட்ரெஸ், இப்படி பயங்கரமான ஸ்டைலா ஒரு கழுதை செம்மையா நடந்து வந்திருக்கு. இந்த திருவிழா தான் கழுதை திருவிழா. இந்த கழுதையோட ஓனர் ஆல்வரோ லோப்ஸ். இந்த போட்டி முடிஞ்சதும் உலக கோப்பை கால்பந்து போட்டிக்கு colombia வுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த நாட்டினுடைய கொடிய உடம்புல போத்திக்கிட்டு ஸ்டைலிஷா அந்த கழுதை நடந்து வந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதி மக்களுக்கும் சுமை தூக்குற கழுதைகளுக்கும் இடையிலான உறவு truck வசதிகள் அதிகமா வந்துட்டதால குறைஞ்சிருச்சான். அந்த உறவை எப்படியாவது பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த பதினாலு வருஷமா இந்த கழுதை திருவிழாவை நடத்துறாங்க அந்த ஊர் மக்கள். உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளுடைய In4net சேனல்.
சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.